Hi friends, welcome back to Kalyani lifestyle. இன்றைக்கி இதில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்படி இருக்க என் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பிரைட்டாக ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இப்படி இருந்தால் என் ஃபேஸ் வந்து இவ்வளோ பிரைட்டாக இருக்குது, இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் எடுத்துருக்கோம். பீட்ரூட் ஒரு சின்ன அளவு எடுத்துகிட்டு நல்லா சீவி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் பார்த்துக்கோங்க. பீட்ரூட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ பீட்ரூட் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கையில் எடுத்து இப்படி பிழிஞ்சாலே பார்த்திங்கன்னா நல்லா சாறு வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபில்ட்ரு கூட பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள் ஒரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கூட போதும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. நம்ம வந்து ஒரு ஃபேஸ் பேக் மட்டும்தான் போட போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட்டாகவும் டெட் செல்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட்டாக வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வெயிலில் போயிட்டு வரீங்க, ஸ்கின்னு வந்து ரொம்ப டல்லாகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த அரிசி மாவு கிடைக்குதோ அந்த அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேக் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். பேக் அளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் போதும். இது கூட இன்னொரு நம்ம பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். தேன் வந்து சுத்தமான தேன் இருந்தால் ஓகே தான், எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 2 ட்ராப் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் ஸ்கின்னு தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து லெமன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. என் ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே பார்த்தா தெரியும். இப்போ வந்து நல்லா இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நான் வந்து எந்த ஒரு கிளன்ஸு எதுவுமே பண்ணலை, ஃபேஸை கூட வாஷ் பண்ணலை. ஸோ அப்படியே தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் லைட்டாக இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கனால நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி நம்ம வந்து மசாஜ் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி ப்ரெஷர் பண்ணி மசாஜ் கொடுத்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து கிராச் ஆயிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஜென்டலாக மைல்டாக வந்து லைட்டாக மசாஜ் கொடுங்க. ஒரு 3 to 4 நிமிஷம் மசாஜ் கொடுத்தாலே போதும். உங்கள் ஸ்கின்னு வந்து அதிலே நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக வச்சுக்கணும். ஸோ மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்காக அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பேக்காக வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி 2 டைம்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் 3 டேஸ் ஒன்ஸ் உங்கள் ஃபேஸில் வந்து டேன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது வந்து 2 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் பண்ணி கொடுக்கும். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். காலேஜ் கேர்ள்ஸு நீங்கள் போகிறீங்க, அந்த மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து ஒரு டேயில் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக வச்சுக்கிறோம். பட் மசாஜ் கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப மைல்டாக கொடுங்க. இல்லைன்னா அப்படி இல்லை உங்களுக்கு மசாஜ் கொடுக்க வேண்டாம், ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பேக்கை மட்டும் தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பால் கலந்து யூஸ் பண்ணால் கூட கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் க்ளோ கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வைக்கணும் ட்ரை ஆகிறங்காட்டிக்கும். ஸோ ட்ரை ஆகிறதுக்கு இது கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க நீங்கள். இது வந்து வீக்லி 2 டைம்ஸ் போடலாம். பேக் போட்டு நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ 20 நிமிஷம் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கிடந்துச்சு. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் செய்யணும்னா தாராளமாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். பாருங்கள், எனக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸ்கின்னு வந்து நல்லா டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக நல்லா ஒரு எஃபெக்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து எந்த ஒரு எடிட்டுமே கிடையாது. ஃபேஸ் அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுத்துச்சு. நல்லா டேன் ஃபுல்லாக ரிமூவ் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா க்ளோ கிடைக்கல. பட் அதே டைம்ஸில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்னஸ் இருந்தது. என் ஸ்கின்னு வந்து எனக்கு வந்து சூப்பராக இருந்தது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மசாஜ் கொடுக்கும்போது மட்டும் ஜென்டிலாக ரொம்ப மைல்டாக கொடுங்க. இது வந்து நான் சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.